Hi hello welcome to my channel. இன்றைக்கி வந்து ஒரு புது வீடியோ பார்க்க போகிறோம்.
இன்ஸ்டண்ட்டாக இட்லி மாவு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நான் வந்து இது 2 கிலோ அரிசி, இட்லி அரிசி வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து 2 கிலோ. இப்போ இது வந்து 1/2 கிலோ உளுந்து. இது நம்ம வந்து இப்போ கழுவிட்டு நல்லா கழுவி விட்டுருங்க. ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா 4-5 தடவை கழுவி எடுத்து பாருங்கள். இப்போ நல்லா நான் கழுவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து வெயிலில் நல்லா காய வச்சு எடுத்துக்கோங்க. இல்லைன்னா வீட்டு உள்ளேன்னா நீங்கள் ஒரு நாள் ஃபுல்லாக காயணும். வெயில்லன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரம் காஞ்சால் போதும். நான் ரெண்டுமே நல்லா கழுவி எடுத்துட்டேன் பாருங்கள். இது மாதிரி நல்லா கழுவி 4-5 தடவை நல்லா கழுவி எடுத்துருங்க. ரெண்டுமே இப்போ நம்ம காய வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம்.
நான் வந்து மொட்டை மாடியில் இப்போ ஒரு துணி போட்டு நல்லா காய வச்சுட்டு ரெண்டையுமே தனித்தனியாக காய வச்சு வச்சுருக்கேன். அது சீக்கிரமே ஒரு 2 மணி நேரம் நல்ல வெயில் அடிச்சதுன்னா 2 மணி நேரம் 3 மணி நேரத்தில் காஞ்சிருங்க. அரிசி மாவு மட்டும் கொஞ்சம் குறை குறைன்னு அரைச்சிக்கோங்க. இப்போ ரைஸ் மில்லில் கொடுத்து நான் அரைச்சிட்டு வந்துட்டேன். காய வச்சு அள்ளிட்டு வந்து இது வந்து உளுந்து மாவு, இது வந்து அரிசி மாவு, ரெண்டையும் நல்லா அரைச்சிட்டு வந்து வச்சுருக்கேன். இப்போ ரெண்டையும் அரிசி மாவு உளுந்து மாவு ரெண்டையும் ஒன்றா கொட்டி நல்லா அப்படி கிளறி வச்சுக்கோங்க. நீங்கள் கையால் கூட கிளறிக்கலாம். நான் கரண்டி போட்டு கிளறிட்டுருக்கேன். நீங்கள் நிறைய அரைச்சி வைக்கிறதுனா என்ன பண்ணுவீங்கன்னா, கெட்டு போகாமல் இருக்கணும்னா, வண்டு பிடிக்காமல் பூச்சி பிடிக்காமல் இருக்கணும்னு சொன்னால் இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்து கலந்து வச்சிங்கன்னா வண்டு பிடிக்காது. இப்போ தேவையான அளவு நான் மாவு எடுத்து இட்லி கரைச்சி வைக்க போகிறேன். எனக்கு தேவையான அளவுக்கு. இப்போ தண்ணி ஊற்றிக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. மாவு வந்து நல்லா புளிச்சு வரட்டும். புளிச்சு வந்தோடனே நம்ம இட்லி ஊற்றி காமிக்கிறேன். பாருங்கள், இட்லி மாவு நல்லா பொங்கி வந்திருக்கு. செம்மையாக இருக்குங்க. இப்படி போட்டு நல்லா ஒரு கலக்கு கலக்கி விட்ருங்க, அடியோட எல்லாம் சேர்த்து. பாருங்கள், இட்லி ஊற்ற போகிறோம். சட்னி இட்லி ஊற்றிட்டு மூடி வேக வச்சிடலாம். நான் ஏற்கனவே தண்ணி சுட வச்சு வச்சுருக்கேன். இப்போ இட்லி நல்லா வெந்துருச்சுங்க. வந்து எடுத்துடலாம்.
கொஞ்சம் பாருங்கள், சூப்பராக வந்திருக்குங்க இட்லி. செம்மையாக இருக்குது, சூடாக இருக்குது. இந்த மாதிரி சாம்பார் சட்னி வச்சு நாங்கள் சாப்பிட்டு பார்த்தோம், சூப்பராக இருந்துச்சு. அப்படியே கையில் உடச்சி பார்த்தோன்னே இல்லை பஞ்சு போல் இட்லி சூப்பராக இருந்துச்சுங்க.
அந்த மாவே ஒரு கிண்ணியில் எடுத்துகிட்டு
தோசை ஊற்றி காமிக்கிறேன் பாருங்கள். சூப்பராக தோசை ரெடி ஆயிடுச்சு.